முதல் பயிற்சி முதல் முயற்சி ஒரு பாட்டு பாடலாம். இளையராஜா சாரோட சாங்கு இது. தம்பி எபினேஷ்க்கு இந்த பாட்டை டெடிகேட் பண்ணலாம். பாடலாங்களா? ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போராடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போராடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே உன்னை தேடுது. ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போராடுது. கண்ணுக்கொரு வண்ணக்கிளி காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. கண்ணுக்கொரு வானக்கிளி காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. தத்தித்தவிழும் தங்கச்சிமிழே பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழே, முத்தம் தர நித்தம் தர நட்சத்திரம் யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு. வாழ்ந்தாக வேண்டும் வா வா பெண்ணே, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு.